இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மொழிந்த ஏழு வார்த்தைகளிலே நாம் ஏற்கனவே அறிந்திருக்கிற வண்ணமாக இது முதலாவது வார்த்தையாக அவர் சிலுவையில் மொழிந்த ஒரு வார்த்தையாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த ஏழு வார்த்தைகளிலும் பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொல்லி அவர் இந்த வார்த்தையை முதலாவது வார்த்தையாக பிதாவை நோக்கி அவர் கேட்க செபிக்க காரணம் என்ன என்பதை யோசித்து பார்த்தபோது, கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய அடிப்படை சத்தியமே, கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய அஸ்திபாரமே பாவ மன்னிப்பு என்பதை இந்த வசனத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடிந்தது. நாம் ஏற்கனவே அறிந்திருக்கிற வண்ணமாக பரிசுத்த லூக்கா சுவிசேஷத்திலே ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். பரிசேயன், ஆயக்காரன் இரண்டு பேரும் தேவாலயத்திலே அவர்கள் ஜெபிக்க வந்ததாக கர்த்தருடைய வசனங்களின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். பரிசுத்த லூக்கா சுவிசேஷம் அங்கே பதினெட்டாம் அதிகாரத்திலே அதை குறித்து நாம் வாசிக்கிறோம். பாருங்கள், பரிசேயன் நின்று அவன் ஜெபிக்கும்போது எவ்வளோ நல்ல காரியங்களை சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் அவன் அந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அங்கே சொல்லப்பட்ட அந்த ஜெபத்திலே நாம் நினைவு கூறும்படியான அவனுடைய வசனம் என்ன? இரண்டு தரம் உபவாசிக்கிறேன் வாரத்தில், என் சம்பாத்தியத்திலெல்லாம் தசமபாகம் செலுத்தி வருகிறேன். அதோடு மாத்திரமல்ல, பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரைப் போல அல்ல, இந்த ஆயக்காரனைப் போலவும் அல்ல, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சொன்னான். அவனுடைய பக்தி ஒரு மார்க்க பக்திக்கு ஏதுவாக காணப்பட்ட போதிலும், ஒருவேளை வெளிப்படையாய் பார்க்கும் பொழுது எவ்வளவோ நல்ல காரியங்களை அவன் சொல்லக்கூடியவனாக இருந்த போதிலும், கர்த்தருடைய வசனம் சொல்கிறது, அவன் ஜெபித்து தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி போகிறதான வேளையிலே அங்கே அவனுடைய ஜெபம் கேட்கப்படவில்லை. அவன் வந்த வண்ணமாகவே திரும்பி போனான் என்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் கர்த்தருடைய வசனத்திலே வாசித்து பாருங்கள், ஒரு பாவியான ஸ்திரீ கர்த்தருடைய சமூகத்திலே வந்து அழுதாள். அவளுடைய வாழ்க்கையிலே தேவ சமூகத்திலே ஆண்டவரே நான் அப்படி செய்கிறேன் இப்படி செய்கிறேன் என்று சொல்வதற்கு எந்த நீதிக்கு ஏற்ற காரியங்கள் அவருடைய வாழ்க்கையிலே காணப்படாமல் போனாலும், ஆண்டவருடைய உருக்கமான அன்பையும் இரக்கத்தையும் நினைத்து அவள் ஏறெடுத்த ஜெபம். கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, ஆண்டவர் அந்த பெண்ணை பார்த்து சொன்னார், சமாதானத்தோடு போ, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொன்னார்.
ஆயக்காரனுடைய ஜெபத்தை பாருங்கள். தேவனே பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி தன்னுடைய மார்க்க பக்தியையோ எந்த ஒரு நல்ல காரியத்தையோ அவன் தேவ சமூகத்தில் அவன் மிகைப்படுத்தாதபடி தேவனே பாவியாகிய என் மேல் கிருபையாய் இரும் என்று சொல்லி ஆண்டவருடைய இரக்கத்தை பற்றி கொண்டு ஜெபித்தான். அந்த இரண்டு பேருமே அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவர்கள் ஒரு மகாபெரிய சமாதானத்தோடு விடுதலையோடு நீதிமானாக்கப்பட்ட ஒரு தெய்வீக அனுபவத்தோடு புறப்பட்டு சென்றார்கள் என்பதாக பார்க்கிறோம். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய ஒரு மேன்மையான மகிமையான ஒரு அனுபவம் என்னவென்று சொன்னால் பாவ மன்னிப்பு. என்னதான் நம்முடைய வாழ்க்கையிலே நான் மற்றவர்களை காட்டிலும் நான் நல்லவன் என்று சொல்லத்தக்கதாக அநேக நீதிக்குரிய காரியங்கள், பக்திக்குரிய காரியங்கள் என் வாழ்க்கையிலே நிறைந்திருந்தார். உண்மையிலேயே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையினாலே மீட்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு அந்த தெய்வீக பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளாமல் இருப்போமானால் அதை போல ஒரு பரிதாபமான ஒரு நிலை வேறு ஒன்றுமே இல்லை. இந்த நாட்களிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை வார்த்தை, அந்த முதலாவது வார்த்தை நாம் தியானிக்கும்படியான அந்த நேரத்திலே உண்மையிலேயே ஆண்டவருடைய கிருபையினால் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதா என்கிற ஒரு கேள்வியை நமக்குள்ளாக நாம் கேட்டு பார்க்க வேண்டும். அநேக வருஷங்களுக்கு முன்பதாக நான் ரட்சிக்கப்பட்ட அந்த ஃபெலோஷிப்பிலே ஒரு அருமையான சகோதரர் ரட்சிக்கப்பட்டார். அவர் ரட்சிப்புக்காக வந்தவர் அல்ல, உண்மையான இந்த பாவ விடுதலையை பெற்றுக்கொள்ளும்படியாய் வந்தவர் அல்ல. தன்னுடைய முழு சரீரத்தில் உள்ள அந்த வியாதி நீங்கி சுகத்தோடு பெற்றுக்கொள்ளும்படியாக அந்த இடத்துக்கு வந்தார். அவரை ஒரு குழி தோண்டி அதிலே தான் படுக்க வைப்பார்கள். அவ்வளவு நாற்றம் அடிக்கும். அவருக்காக அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் ஜெபித்தார்கள், வியாதி குணமாகவில்லை. ஒரு நாள் அந்த நாட்களிலே நாங்கள் காடுகளிலே சென்று ஜெபிப்பது போல அவரும் அந்த ஜெபத்துக்கு வருவார். நடந்த காரியம் என்ன? அந்த சாயங்கால நேரத்திலே திடீரென்று ஒரு நாள் சிலுவை காட்சியை கண்டார். அவருடைய இருதயம் உடைக்கப்பட்டது, பாவ உணர்வடைந்தார். தேவ சமூகத்திலே மனம் விட்டு கதறி ஜெபித்தார். அந்த இடத்தை விட்டு செல்லும் பொழுது பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட ஒரு சகோதரனாக புறப்பட்டு வந்தார். அவருக்குள்ளே அளவிட முடியாத ஒரு பெரிய சந்தோஷம். அந்த ஐக்கியத்தின் தலைவர் பார்த்து அவரை கேட்டார்கள், இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறதே, உன்னுடைய சரீரத்தில் அந்த வியாதி நீங்கவில்லை என்று கேட்ட பொழுது, என்னுடைய சரீரத்தின் வியாதி நீங்காவிட்டாலும் பரவாயில்லை, பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டேன் என்று சொன்னார். சில நாட்களில் அவருடைய சரீரத்தின் வியாதியும் அவரை விட்டு அந்த ஜெபத்திலே நீங்கி போனது. அவர் ஒரு ஊழியக்காரனாக மாறினார். கர்த்தருடைய வசனத்திலே நாம் என்ன வாசிக்கிறோம்? ஆண்டவர் பிதாவை நோக்கி ஏறெடுத்த அந்த ஜெபம், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே. அவர் தன்னுடைய பாவத்திற்காக பிதாவை நோக்கி பரிந்து பேசவில்லை. கர்த்தருடைய வசனத்திலே வாசித்து பாருங்கள், அவரை இகழ்ந்தவர்கள், பரியாசம் செய்தவர்கள், அதோடு மாத்திரமல்ல சிலுவையிலே ஆணி அடித்தவர்கள், பல விதங்களிலே அவசியமில்லாத கேள்விகளை கேட்டு அவரை துன்பப்படுத்தியவர்கள். கர்த்தருடைய வசனத்திலே வாசிக்கிறோம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இவர்களுக்காக பிதாவினிடத்திலே அவர் பரிந்து பேசினார். சற்று யோசித்து பாருங்கள், பாவம் அறியாதவர், பாவம் செய்யாதவர், அவரிடத்தில் எந்த ஒரு பாவம் இல்லை. அவர் தன்னுடைய பாவத்திற்காகவும் அந்த ஒரு வேதனையை சம்பாதிக்கவில்லை. ஆனால் இவர்களுக்காக பிதாவினிடத்திலே அவர் பரிந்து பேசினார். ரெண்டு காரியங்களை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒன்று, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய பாவ மன்னிப்பு. இரண்டாவது, பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள் அக்கிரமக்காரர்களுக்காக, பாவிகளுக்காக, சத்துருக்களுக்காக கர்த்தருடைய சமூகத்திலே பரிந்து பேசி அவர்களை தேவன் பக்கமாக சேர்க்க வேண்டும். இது முக்கியமான ஒரு காரியம், கடினமான ஒரு காரியம். சாதாரண நிலையிலே பிதாவை நோக்கி அவர் பரிந்து பேசவில்லை. அவ்வளவு வேதனைகள், கஷ்டங்கள், பாடுகள், பரியாசங்களின் மத்தியிலே கர்த்தருடைய வசனத்தில் வாசிக்கிறோம், எல்லாவற்றையும் அவர் பொறுமையாய் சகித்தார். அந்த இடத்திலே தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தாதபடி, பிதாவே இவர்களுக்கு மன்னி, தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே பாவம் மன்னிக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு எத்தனையோ ஆண்டுகளாக ஆகிறது. இன்றைக்கு நம்முடைய ஜெபம், நாம் யாருக்காகிலும் தேவ சமூகத்திலே இவர்களை மன்னி, முக்கியமாக நம்முடைய சத்துருக்களுக்காக, நமக்கு விரோதமாய் செயல்படுகிற மக்களுக்காக இந்த ஜெபத்தை நாம் ஏறெடுத்திருக்கிறோமா? கிறிஸ்டியானிட்டி முதலாவது நம்முடைய பாவங்களை தேவ சமூகத்தில் அறிக்கையிட்டு மன்னிப்பை பெற்றுக்கொள்வது. இரண்டாவது, அக்கிரமர்களுக்காக, பாவிகளுக்காக, நமக்கு எதிராக செயல்படுகிற மக்களுக்காக, அவர்களுக்கு விரோதமாக எதையும் பேசி விடாதபடி, நினைத்து விடாதபடி, ஜெபித்து விடாதபடி, அவர்களுக்காக பிதாவினுடைய சமூகத்திலே பரிந்து பேசி அவர்களுக்கு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை வாங்கி கொடுத்து அவர்களை தேவன் பக்கமாக சேர்த்துக் கொள்வதற்கு வழி ஏற்படுத்துவது. பாருங்கள், இந்த ஜெபத்திலே மூன்று காரியங்களை பார்க்கிறோம். இது எதனுடைய ரிஃப்ளெக்ஷன், இது எதனுடைய பிரதிபலிப்பு? முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்க கேட்ட அந்த ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே ஏறத்தாழ எழுநூறு வருஷங்களுக்கு முன்பதாக ஏசாயாவினால் தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட அங்கே ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். பன்னிரெண்டாவது வசனம், அக்கிரமக்காரருக்காக, அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வேண்டிக் கொள்வார் என்று எழுதப்பட்டிருக்கு. அவரை குறித்துள்ள தீர்க்க தரிசன வார்த்தை என்ன? அவர் அக்கிரமக்காரர்களுக்காக வேண்டிக் கொள்வார். தனக்கு சத்துருவாய் இருந்த மக்களுக்காக அவர் பிதாவை நோக்கி ஜெபிப்பார். ஏறத்தாழ எழுநூறு வருஷங்களுக்கு முன்பதாக சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து என்ன தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டிருந்ததோ அதை அந்த ஜெபத்தின் மூலமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அறிந்து நிறைவேற்றினார். இரண்டாவதாக ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த உபதேசங்களிலே மிகப்பெரிய உப உபதேசம் அதைத்தான் கடந்த வியாழக்கிழமையிலே அநேக ஆலயங்களில் தியானித்திருப்பார்கள். தாழ்மை, இரண்டாவது அன்பு. நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும். பாருங்கள், அவர் எவ்வளவு பாவிகளாய் இருந்த போதிலும், தனக்கு விரோதமாய் பல காரியங்களை அவர்கள் செய்த போதிலும், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சத்துருக்களையும் அவர் நேசித்தார். அந்த அன்பினுடைய பிரதிபலிப்பு தான் சிலுவையிலே பிதாவே இவர்களுக்கு மன்னி.
தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னி என்று சொல்லி ஜெபிக்க தோன்றியது. மூன்றாவது, இந்த ஜெபம் எதனுடைய ஒரு பிரதிபலிப்பு? அதே அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் அங்கே அநேக எருசலேம் குமாரத்திகள் அழுது கொண்டு வரும் பொழுது ஆண்டவர் சொன்னார் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே, இதோ மலடிகள் பாக்கியவதிகள் என்றும் பிள்ளை பெறாத கர்ப்பங்களும் பால்கூடாத முலைகளும் பாக்கியமுள்ளவைகள் என்றும் சொல்லப்படும் நாட்கள் வரும். அப்பொழுது மலைகளை நோக்கி எங்கள் மேல் விழுங்கள் என்றும் குன்றுகளை நோக்கி எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள் என்றும் சொல்ல தொடங்குவார்கள். பச்சை மரத்துக்கு இவைகளை செய்தால் பட்ட மரத்துக்கு என்ன செய்ய மாட்டார்கள்? அங்கே தனக்கு விரோதமாய் செயல்பட்ட அத்தனை மக்களுக்கும் வரக்கூடிய நாட்களிலே வரப்போகிற ஆபத்தை குறித்து அவர்கள் அறிந்திராவிட்டால் ஆண்டவர் அதை அறிந்திருந்தார். இந்த சிலுவை மரத்தில் நாம் ஒருவராக அடிக்கப்பட்டு இந்த முழு மனுக்குலத்திற்காக ஜீவனை கொடுக்க போகிறோம். ஆனால் இதை செய்யும்படியாய் துணிந்தவர்கள், சிலுவையிலே அறையும்படியாய் ஒப்பு கொடுத்தவர்கள், அவர்கள் பிற்காலத்திலே எவ்வளவு பெரிய ஆபத்தை சந்திப்பார்கள் என்பதை இயேசு அறிந்திருந்தபடியினால் இந்த மூன்று காரணத்திற்காக சிலுவையிலே பிதாவை நோக்கி வேண்டிக் கொண்டார். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே. நாம் எழுந்து நின்று ஒரு பாடலை பாடுவோம்.